வரும் சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு முப்பது தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யும் கட்சிக்கே ஆதரவு என தேவேந்திர குல வேளாளர் அரசியல் ஒருங்கிணைப்புக் குழு அறிவித்துள்ளது. விருதுநகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக மாவட்ட செயலாளர் மீனா தலைமையில் மாவட்ட அளவிலான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் தங்கள் சமூகத்தின் நீண்டகால கோரிக்கைகள் குறித்து நிர்வாகிகளிடையே உரையாற்றினார். பட்டியல் வெளியேற்றம் என்பது தங்களது பிரதான கோரிக்கை என்று குறிப்பிட்ட அவர், தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளிக்கும் கட்சிகள் வெற்றிக்குப் பின் தங்களை ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக பதினைந்து சதவீத உள் ஒதுக்கீடு விவகாரத்திலும் அதிகாரம் மிக்க பதவிகள் வழங்குவதிலும் தங்கள் சமூகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக அவர் வருத்தம் தெரிவித்தார். இதனையடுத்து வரும் தேர்தலில் குறைந்தபட்சம் முப்பது தொகுதிகளில் தங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை வேட்பாளர்களாக அறிவிக்கும் கட்சிக்கே ஆதரவு அளிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
Tamilnadu டில் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை கொண்ட சமூகமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருக்கிறது. ஏறத்தாழ முப்பது பொது தொகுதிகளில் தனிப்பெரும்பான்மையாக இருக்கிறது. எழுபது தொகுதிகளில் தீர்மானிக்கக்கூடிய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்குது. இப்படி ஒரு பெரிய அளவில் ஒரு அரசியல் தேர்தல்களில் வந்து ஒரு பெரிய அளவில் பங்களிப்பு செய்யக்கூடிய இந்த சமூகத்திற்கு Tamilnadu டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த சமூகத்தை இந்த சமூகத்திற்கு உரிய அரசியல் அங்கீகாரம் கொடுக்காம, பிரதிநிதித்துவம் கொடுக்காம, பொது தொகுதிகளில் வாய்ப்புகளை கொடுக்காம தொடர்ந்து இந்த சமூகத்தை ஓரங்கட்டி கொண்டே இருக்கிறது. பெரிய அளவில் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் கொடுத்து நாங்கள் பெரிய அளவில் ஆதரித்த பாரதிய ஜனதா கட்சி கூட எங்களுக்கு பொது தொகுதிகளில் இந்த சமூகத்திற்கான உரிய பிரதிநிதித்துவத்தை அளிக்க மறுக்கிறது. தொடர்ந்து எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்கள் என்று வரும்போது தனித்தொகுதி தான், அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு நாலோ அஞ்சோ ஒரு எண்ணிக்கையை கொடுத்துட்டு மற்ற இந்த எழுபது லட்சம் வாக்காளர்களை கொண்ட இந்த பெரும் சமூகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. ஆகவே இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய வாக்கு வங்கி வலிமையை நிறுவுவோம். அதன் மூலமாக யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த சமூகம் இருக்கிறது. இந்த சமூகத்திற்கு இந்த தேர்தலில் அரசியல் கட்சிகள் பொது தொகுதிகளில் பிரதிநிதித்துவம் கொடுக்கலன்னா கொடுக்காத கட்சிகளை நாங்கள் தோற்கடிப்பதை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது. எங்களுக்கு உரிய பங்கை ஏன் தர மறுக்கிறார்கள்? சமூக நீதி பேசுகிற திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, ஏன் மறுக்கிறார்கள் என்கிற கேள்வியோட நாங்கள் தொடர்ந்து இந்த தேர்தல் விழிப்புணர்வு கூட்டங்களை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடத்திட்டு வர்றோம். தமிழ்மாறன், Tamilnadu தேவேந்திர குல வேளாளர் சமூக அரசியல் ஒருங்கிணைப்பு.